காமெடி நடிகர் வெங்கல் ராவை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இவர் நடிகர் vadivelu கூட நிறைய காமெடி சீன்ஸில் நடிச்சிருப்பார். அதுலேயுமே தேங்காய் காமெடி, கொரில்லா செல் இதெல்லாம் வந்து நம்மளால் மறக்க முடியாது. அந்த சீன்லாம் பார்க்கும்போது இப்போ வரைக்கும் நமக்கு அவ்வளோ சிரிப்பு வரும். ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. ரொம்ப வைரலாக ஷேர் ஆச்சு. எனக்கு கை கால்லாம் விழுந்துருச்சு, நான் ரொம்பவே கஷ்டப்படுறேன், எனக்கு யாராவது உதவி பண்ணுங்க அப்படின்னு அந்த வீடியோவில் கேட்டிருந்தாரு. அந்த வீடியோவும் ரொம்ப வைரலாக ஷேர் ஆனதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து உதவி பண்ணியிருந்தாங்க. அவருக்கு வந்து சிம்பு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தாரு. இதை தொடர்ந்து கேபிஒய் பாலாவை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். யார் கஷ்டப்படுறாங்க அப்படின்னாலும் அவரோட சொந்த பணத்தை கொடுத்து உதவி பண்ணுவார். கேபிஒய் பாலா கூட ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரோட இன்ஸ்டா பக்கத்தில் வந்து ஒரு வீடியோஸ் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா ராஜேஷ் இருக்காங்க இல்லையா ஆக்ட்ரஸ், அவங்க கூட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில ஏன்பா இவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, நடிகர் vadivelu கூட நிறைய சீன்ஸ்ல எல்லாம் நடிச்சிருப்பாரு, அவர் ஹெல்ப் பண்ணலையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ நடிகர் வடிவேலுவும் ஒரு லட்சம் ரூபாயை வெங்கல் ராவுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. vadivelu தன்னுடன் நடித்த நடிகருக்கு எவ்வளோ மோசமான நிலையில கஷ்டப்பட்டாலும் வந்து உதவி செய்ய மாட்டாரு அப்படின்னு நிறைய பேர் அவர் அவரை வந்து திட்டியிருக்காங்க. சொல்லப்போனால் நிறைய கருத்துக்களையுமே தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ vadivelu வெங்கல் ராவுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வெங்கல் ராவுக்கு கால் பண்ணியும் பேசியிருக்காரு. அதெல்லாம் சரியாயிடும், கவலைப்படாத, நான் காசு அனுப்பி வச்சிருக்கேன், பார்த்துக்கோ அப்படின்னு நம்பிக்கை கொடுக்குற விதமாக பேசியிருக்காரு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be positive and thank you.